வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 24/1/2026 இன்றைக்கி பம்பர் நடந்துச்சு. ஸோ இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா 138 455. இன்றைக்கி பம்பர் result 455. ஸோ அற்புதமான வின்னிங் நம்ம இன்றைக்கும் கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருந்துச்சு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதுவும் நமக்கு போர்டு மாறாமல் அது ஒரு 5ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் அற்புதமான வெற்றி, இன்னொரு 5ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. அதாவது பிசி 55 தான், நம்ம அப்படியே 55 நம்ம கொடுத்துட்டோம். ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி result 455 455 நமக்கு ஆல் போர்ட்லேயும் இந்த பிசி இது ரெண்டையுமே எடுத்து நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபுல் ரிசல்ட்டே நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஸோ டபுள்ஸில் ஸோ இன்றைக்கி டபுள் ஹிட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் கூட, அதுதான் ஒரு கெட்ட விஷயமும் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து 455 வந்து வந்ததுனால நமக்கு 3 டிஜிட்டும் வந்து நமக்கு வராமல் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 455க்கு ஏபியில் வந்து பார்த்தீங்கன்னா 45 நமக்கு ஒரு பாஸ் ஆயிருக்கு. ஒரு செட் அழகாக வின் பண்ணியிருப்பீங்க. அதேமாதிரி ஏசிலையும் 45 அப்படிங்கிற ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது my target எடுத்திருந்தாலும் இப்போ 2 செட்டு உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஏபிபிசிஎஸ்சி எடுத்திருந்தாலும் 2 செட்டு கிடச்சிருக்கும். ரெண்டுலேயுமே உங்களுக்கு 2 செட்டு வந்து ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் வெற்றியை நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கி பொறுத்தவரையும் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. Result 455. ஸோ இதில் பார்த்துட்டு அப்படின்னா 45 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். அதேமாதிரி 45 அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக பாஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் இந்த ஏபிபிசிஏசி எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் டபுள்ஸ் வந்ததுனால 2 பேர்ஸ் உங்களுக்கு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கும். இல்லை நான் my target மட்டும் தான் எடுத்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் இங்கேயும் ஒரு 45 அப்படிங்கிற ஒரு ஏபி பாஸ் பண்ணியிருக்கலாம், 45 அப்படிங்கிற ஒரு ஏசி பாஸ் பண்ணியிருக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு 2 செட்டு கிடைக்கும். இது எடுத்திருந்தாலும் பாஸ் ஆயிருக்கும், இது எடுத்திருந்தாலும் பாஸ் ஆயிருக்கும். ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றியை நீங்கள் வாங்கியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆல் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம். 4 அதுக்கு பவர் 9 கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தான் நம்ம கணக்கில் அதிகமாக மேட்ச் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். 4ஆம் நம்பர் அற்புதமாக நமக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ 4 9 ஆல் போர்டில் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 455 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம். 5 அதுக்கு பவர் சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பவரில் தான் மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் மேட்ச் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி 455 ரிசல்ட்டுக்கு நம்ம 5ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. சி போர்ட்லேயும் 5ஆம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அதாவது பிசி வந்து 55 நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கிட் நம்ம அற்புதமான ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் யாராவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நம்ம தில்லுக்கு துட்டாக கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறாமல் உங்களுக்கு அற்புதமான வெற்றி நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபார்முலா 3 டிஜிட்டில் நமக்கு வந்து பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வந்துருச்சு இல்லையா? ஸோ டபுள்ஸில் வந்தனால பிசி மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா வந்து கண்டிப்பாக ஒரு பிசி அடிச்சிருக்கலாம். நம்ம 45ன்னு கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபி ஏசியில் வந்துருச்சு இல்லையா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மிஸ்ஸிங்கு, பிசியும் மிஸ்ஸிங்கு. இங்கே ஒரு 54 மிஸ்ஸிங்கு, 95, ஒரு 59, 05, 50, இந்த மாதிரி வந்து ஒரு 6 இடத்துல நமக்கு வந்து பிசி வந்து டபுள்ஸில் வந்ததுனால இன்றைக்கி 55 டபுள்ஸில் வந்ததுனால இன்றைக்கி வந்து மிஸ் ஆகிடுச்சு. இல்லைனா வந்து ஒரு பிசி நம்ம தட்டி தூக்கியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 25/1/2026 Samruddhi draw number 39 ட்ராவுக்கான கெஸிங்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் பண்ணி பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரக்டாக பார்த்தலாம். ஏ போர்டில் 2 வந்து 26 நாள், 3 வந்து 18 நாள், 8 வந்து 17 நாள். ஏ போர்டில் 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் 7 வந்து 32 நாள், 5 வந்து 29 நாள், 8 வந்து 27 நாள், 6 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் 5 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் 6 வந்து 36 நாள், 9 வந்து 11 நாள், சைபர் வந்து 10 நாள் ஆகுது. சி போர்டை பொறுத்தவரை ஒரு 9 சைபருக்கு வாய்ப்பு. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. இந்த எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 5ஆம் நம்பர் வந்திருக்கும். இன்றைக்கி வந்து பம்பர் result அடிச்சதுனால நார்மல் பெண்டிங் டார்கெட்டில் சேராது. ஓகேங்களா? அதனால் 5ஆம் நம்பர் நம்ம கணக்கில் வரும், பம்பரில் மட்டும்தான் அது ஏட் ஆகும். ஓகே நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 50, 54, 59, 95, 05, 04, 09, 90, 45, 40, 49, 94, 06, 60 அப்படின்னு எடுத்துக்கிறோம். வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மை டார்கெட்டை பொறுத்தவரை 54, 45, 59, 95, 04, 40, 09, 90 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா all board பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு கீ நம்பர்ஸ் ஒரு திரும்பவும் ஒரு 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, ஒரு சைபர் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 சைபர் தான் திரும்பவும் மேட்ச் ஆகுது. ஸோ அடித்த நம்பரே அடித்தாங்கன்னா 5 இல்லைன்னா அதுக்கு பவர் சைபர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனி இந்த ரெண்டு போர்டில் ஏதாவது ஒரு நம்பராவது வரணும் அப்படிங்கிறது நம்மளோட கணக்கு. ஸோ உங்களோட கணக்குலையும் 5 சைபரும் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் கணக்கு என் கணக்கு ஒரே மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே நண்பர்களே, பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் ஒரு திரும்ப வந்து ஒரு 4ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 4ஆம் நம்பர் ட்ரெண்டிங் நம்பர் ஆயிடுச்சு, தொடர்ந்து 4ஆம் நம்பர் வருது. அதனால் ஒரு 4 இல்லைனா அதுக்கு பவர் வந்து 9. ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது. அதாவது அடித்த நம்பரே அடிப்பாங்க அப்படின்னா அதுக்கு பவர் அந்த மாதிரி தான் வந்து கணக்கில் வருது. பிசியில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம 4 9 கொடுத்துருக்குறோம். உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 950, 954, 059, 095, 905, 904, 509, 590, 945, 940, 049, 094, 906, 960 அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துருக்கிறோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத முதல்ல செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு என் கணக்கு ஒரே மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.